திமுகவுக்கு புதிய பெயர் வைத்து வார்னிங் கொடுத்த அண்ணாமலை. திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதாகவும் இதனால் அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பெரும் இழப்பு ஏற்படுவதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழகம் முழுவதுமே கனிம வளங்கள் கொள்ளை போவது தொடர்கதையாகி வருகிறது. திமுகவின் ஆசியுடன் கரூர் கேங், புதுக்கோட்டை கேங் என இரு கும்பல்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் கனிம வளங்களை கடத்தி கேரளாவுக்கு விற்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையுமே அழிந்துவிட்டு தான் ஓய்வார்கள் என்பது போல அவர்கள் நடவடிக்கை இருக்கிறது. மேலும் தமிழகத்தில் கனிம வளங்களை பாதுகாக்க போராடி வரும் சமூக ஆர்வலர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழலே நிலவி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளையர்களை எதிர்த்து புகார் அளித்த சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கனிம வள கொள்ளையர்களால் லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டார். கனிம வள கொள்ளையை பற்றி புகார் அளித்து வீடு திரும்பும் முன் கொள்ளையர்களுக்கே புகாரை கசியவிட்டு சமூக ஆர்வலரின் உயிரை பறிக்கும் வகையில் ஒரு காட்சியை நடத்தி வருகிறது இந்த டிசாஸ்டர் மாடல் திமுக அரசு. திமுக ஆதாரத்தோடு செயல்படும் புதுக்கோட்டை மற்றும் கரூர் கும்பல் கனிம வளங்களை ஏற்றி செல்லும் லாரிகளிடம் கமிஷன் வசூலித்துவிட்டு அனுமதிக்கப்பட்ட அளவை விட மிக அதிக அளவில் கற்களை வெட்டி எடுப்பதோடு அனுமதி சீட்டுகளையும் முறைகேடாக பயன்படுத்தி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றனர். கோவை மாவட்டத்தில் உள்ள கல்குவாரியில் தொடர்ந்து பல விதிமீறல்கள் நடைபெற்று வருகின்றன. இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருவதோடு அரசுக்கும் பெரும் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போது தமிழகத்தை சுரண்டுவதையே தொழிலாக வைத்திருக்கிறது திமுக. இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான காலகட்டத்தில் திமுகவினர் செய்த நில அபகரிப்பால் புதியதாக ஒரு விசாரணைத்துறையை உருவாக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. தற்பொழுது தமிழகம் முழுவதும் மலைகளை உடைத்து மணலை திருடி கனிம வளங்களை சுரண்டி எதிர்காலத்தில் தமிழகத்திற்கு பருவமழை வருவதையே கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது திமுக அரசு. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தோல்வி உறுதி என்பதை அறிந்து தேர்தலின் போது பணத்தை வாரி இறைக்க முடிவு செய்திருக்கும் திமுக அதற்காக பொதுமக்களையும் கனிம வள கொள்ளையை எதிர்ப்பவர்களையும் அச்சுறுத்தி மிரட்டி கொலையும் செய்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் இந்த கொள்ளை கும்பலின் வசூலைத்தான் நம்பியிருக்கிறது என்பது கனிம வள கொள்ளையை திமுக அரசு கண்டும் காணாமல் இருப்பதிலிருந்தே தெளிவாக தெரிகிறது என்றும், தங்கள் குடும்பத்துக்காக பொதுமக்களை துன்புறுத்தி கொள்ளையடித்த பல சர்வதிகாரிகள் இறுதியில் பொதுமக்கள் கோபத்தை எதிர்கொள்ள முடியாமல் காணாமல் போன பல வரலாறுகளை நம் காலத்திலேயே பார்த்திருக்கிறோம். பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது இந்த டிசாஸ்டர் மாடல் திமுக ஆட்சியின் கனிம வள கொள்ளையர்களின் மீது அதற்கு உடந்தையாக இருக்கும் திமுகவினர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு கனிம வள கொள்ளை மூலம் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் அத்தனை சொத்துக்களும் சட்டப்படி மீட்டெடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.